எஸ், ஸ்கூலுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன்.
என்னடி பண்ணுறா? ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறியா?
நான் இல்லை, என் பையன் ஸ்கூலுக்கு போகிறான்.
ஓ
ஸோ அதனால் அவனோட புக்கில் எல்லாமே நேம் எழுதி அனுப்பணுன்ட்டாங்க மிஸ்ஸு.
சரி.
ஸோ அதனால் பேர் எல்ஏ மகிதர்ஷன், இது ரெண்டும் தான் அவனோட இது நோட்டு. மிச்சது எல்லாமே ஸ்டோரி நோட்டு, ஸ்டோரி புக்கு, குட்டி குட்டி புக்கு.
ம்.
அதனால் எல்லா இதுலேயும் அவனோட பேர் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்.
எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
எழுதி எல்லாத்தையும் பேக் பண்ணி கீழே அம்மாட்ட டிஃபன் பாக்ஸ் வாட்டர் பாட்டிலாக கொடுத்துட்டோன்னா சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிடுவாங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குது வேலை? யூனிஃபார்ம் வாங்கணும் இன்னும் அவனுக்கு, நாளைக்கு வாங்கிக்கலாம்.
இல்லாட்டி சாயங்காலம் போய் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த வேலையும் ஒர்க்கு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ 4ஆம் தேதி ஓப்பன்.
எப்போ ஸ்கூல் ஓப்பனிங்க அப்போனா?
பட் ஆனால் நான் ஒரு சில கிண்டர் கார்டனுங்க எல்லாத்துக்குமே 16ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகுது. பட் இந்த ஸ்கூலில் வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஓப்பன் பண்ணுறாங்க, என்னன்னு தெரில. ஏன்னா இந்த சிலபஸ் வந்து வேறு சிலபஸ் தான். இந்த இருக்கு பாருங்கள் சிலபஸ் நேம்,
ஆமாம்.
இதான் சிலபஸ் நேம். ஐயோ பேரே வாய்க்குள்ள நுழையல, அந்த மாதிரி சிலபஸ். ஸோ அதனால தான் தர்ஷ்குட்டிக்கு வந்து ஸ்கூல் போகிறதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து தர்ஷ்குட்டி ஸ்கூலுக்கு போகிற வீடியோ எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது நம்மளோட சேனலை. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தர்ஷ்குட்டி எப்படி போகிறான், அவன் அழுகுறானா நாங்கள் அழுகுறோமான்னு சொல்லி பாருங்கள் மறக்காமல். இன்னும் ஒரு 3 நாளில் வந்துடும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்கள். வேலன் பர்த்டே அன்னைக்கு தான் அதுவுமே என்ன பண்ண போகிறோன்னே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து தர்ஷனோட கிண்டர் கார்டனில் தான் உங்கள் பையனையும் சேர்த்துருக்கோம்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்க, ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பேசுங்க. என்னடா சரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, எழுதணும், ஸ்கூலுக்கு போகணும்.